இந்த நெகட்டிவ் தாட்ஸுக்கு என்ன காரணம்? இந்த துஷ்சொப்பனங்கள், இந்த கனவுகளுக்கெல்லாம் என்ன காரணங்கள்? அதிலும் இந்த கெட்ட கனவுகள் எதிலிருந்து ஏற்படுகிறது? நமக்கு கனவுகளிலே சம்பந்தமில்லாத நபர்கள் எல்லாம் ஏன் வருகிறார்கள்? இந்த கெட்ட சொப்பனங்களால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தூக்கமின்மை, அதனால் வரக்கூடிய உடல்நல பாதிப்புகள் இன்றைக்கு இது பரவலாக எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. இதுவே இன்றைக்கு உலகத்திலே மனிதர்களுக்கு பெரிய ஒரு சவாலாகவும் இருக்கிறது. ஒருவன் எவ்வளவுதான் படித்திருந்தாலும், அவன் புத்தியை கொண்டிருந்தாலும், நல்லது எது கெட்டது என்பதை பகுத்தாயக்கூடிய சக்தி இருந்தாலும், அவனுடைய மனம் சரியில்லை என்று சொன்னால் அவனுடைய புத்தி அந்த மனதிற்கு கட்டுப்படாது. எனவே மனம் ரொம்ப முக்கியம். அதனால தான் நல்ல மனதுடன் வாழ வேண்டும். நல்ல மனம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு நல்ல சிந்தனைகள் இருக்கும். நல்ல சிந்தனைகள் இருப்பவர்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றாது. எவர் ஒருவர் தன்னுடைய எண்ணத்தை சரியாக வைத்துக் கொள்கிறார்களோ அந்த எண்ணமே அவருடைய வாழ்க்கையை வண்ணமாகவும் திண்ணமாகவும் வைத்துக் கொள்ளும். அந்த எண்ணம் எதிர்மறையாக இருந்தால், அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எதிர்மறையாக இருந்தால், அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் எவ்வளவு கற்றிருந்தாலும், எவ்வளவு படித்திருந்தாலும், எவ்வளவு பெரும் பதவிகள் இருந்தாலும், அவர்களுடைய அந்த எதிர்மறையான எண்ணங்கள் அவருடைய வாழ்க்கைக்கு கத்தி எனக்கே திரும்பக்கூடிய அபாயங்களும் இருக்கிறது. இன்றைக்கு நிறைய பேர் இந்த எதிர்மறையான எண்ணங்கள், எது நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி கனவுகள், துர்சொப்பனங்கள், கெட்ட கனவுகள் வருது. இந்த மாதிரி நிறைய ஒரு எண்ணங்கள்ல ஒரு நெகட்டிவான ஒரு எண்ணங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு தூக்கமின்மை, அது மட்டும் கிடையாது, ஒரு நிம்மதி இல்லாம ஒரு மன அழுத்தத்தோட நிறைய பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை பற்றி இந்த மனோநல மருத்துவர்கள்லாம் நிறைய ஆராய்ச்சிகளெல்லாம் விஞ்ஞானிகள்லாம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இந்த நெகட்டிவ் தாட்ஸுக்கு என்ன காரணம்? இந்த துஷ்சொப்பனங்கள், இந்த கனவுகளுக்கெல்லாம் என்ன காரணங்கள்? அதிலும் இந்த கெட்ட கனவுகள் எதிலிருந்து ஏற்படுகிறது? நமக்கு கனவுகளிலே சம்பந்தமில்லாத நபர்கள் எல்லாம் ஏன் வருகிறார்கள்? இந்த கெட்ட சொப்பனங்களால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தூக்கமின்மை, அதனால் வரக்கூடிய உடல்நல பாதிப்புகள் இன்றைக்கு இது பரவலாக எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. இதுவே இன்றைக்கு உலகத்திலே மனிதர்களுக்கு பெரிய ஒரு சவாலாகவும் இருக்கிறது. எவ்வளவுதான் படித்திருந்தாலும், நல்ல ஒரு அறிவாற்றல் பெற்றிருந்தாலும், ஒரு பகுத்தறிவை கொண்டு இருந்தாலும், ஆனால் இதற்கு விடை தெரியாமல் இன்றைக்கு விஞ்ஞானிகளே பெரும் கவலை என்று சொல்ல மாட்டேன், பெரும் ஆராய்ச்சியில் இறங்கி கொண்டு பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள், இனிமேலும் பண்ணுவார்கள். ஏன் என்று சொன்னால் இது எங்கிருந்து வருகிறது என்று இதனுடைய மூலத்தை அறிந்தவர்களுக்கு மட்டுமே இதனுடைய ரகசியம் தெரியும். இது சித்த ரகசியத்தில் இது ஒரு ரகசியம். இதற்கு சித்தர்களே ஆதாரமாக அடியேன் இந்த சித்தர் குரல் என்கின்ற இந்த சேனலுக்கு அடியேன் சொல்லுகிறேன். அதாவது சித்தர்களுடைய வாக்கியத்திலே உங்களுக்கு சொல்லுவார்கள், என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்று சொல்லுவார் சித்தர். இதற்கு என்ன பொருள் என்று சொன்னால், இந்த உடம்பத்துல நிறைய அவயங்கள் இருக்கிறது. இந்த எல்லா அவயங்களோட சிரசு தான் பிரதானம். ஏன்னா அங்கதான் பிரெயின் இருக்கு. அந்த பிரெயின் தான் எல்லா விதமான கமாண்டிங்களும் பண்ணுது. அதனால சிரசு பிரதானம்னு சித்தர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் அதற்கு அது பதில் இல்லை. அப்ப என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று சொன்னால் இந்த எண்ணங்கள் சிரசில் தான் தோன்றுகிறது. அப்போ ஒருவருடைய வாழ்க்கையில் எண்ணங்களே அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்க வல்லது. அந்த எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருந்தால் அது அவர்கள் வாழ்க்கையை நல்லவையாக மாற்றும். எண்ணங்கள் தீயவையாக இருந்தால் அது அவருடைய வாழ்க்கைக்கு தீயவற்றை அளிக்கும். அப்ப அந்த எண்ணங்கள் பிரதானமாக இருக்கிறது. அதுதான் மனம் போல் மாங்கல்யம் என்று கூட சொல்லுவார்கள் பெண்களை சொல்லும் பொழுது. அதே போல இந்த எண்ணங்கள் தான் திண்ணம், எண்ணமே திண்ணம் என்று கூட சொல்லுவார்கள். அப்ப இந்த எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எண்ணங்களிலே யாரிடம் காம குரோத லோப மத மாச்சரியங்கள் இருக்கிறதோ அவர்களுடைய எண்ணங்கள் பாதிக்கப்படும். இப்ப ஜோதிட சாஸ்திரத்திலே இந்த எண்ணங்களை தோற்றுவிக்கக்கூடியவனுக்கு யார் என்று சந்திரன் தான் அதற்கு அதிபதி. சந்திரன் தான் சரீரம், மனம், அந்த புத்தி, சரீரம், மனம், புலன்கள் என்று சொல்வதற்கு சந்திரன் தான் அதிபதி. இந்த சந்திரன் தான் மதி என்று சொல்வதற்கும் சந்திரன் தான் அதிபதி. அப்ப அந்த எண்ணங்கள் இந்த மனதில் தான் உருவாகிறது. அது உள்நோக்கி சென்றால் அது சிந்தனை, வெளிநோக்கி சென்றால் அது கற்பனை. அப்ப அந்த கற்பனையோ சிந்தனையோ மனதில் தான் அது உதிக்கிறது. அப்ப அந்த மனம்தான் அந்த மதியை தீர்மானிக்கிறது. அப்ப ஒரு நல்ல மதி வேண்டும். அதனால தான் ஆண்டாள் கூட மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்று சொல்லுவார்கள். சிவனை சொல்கின்ற பொழுது தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி என்று சொல்வார்கள். சங்கரன்கோவில் திருத்தலத்தில் அமைந்திருக்கிற அம்பாளுக்கு கூட கோமதி என்று பெயர். அந்த மதி என்று சொன்னால் அந்த சந்திரன், முழு நிலவு சந்திரனை சொல்லுவார்கள். அதனால்தான் பாம்பாட்டி சித்தர் அந்த அவரும் அந்த பசுவனுடைய வம்சத்திலே, கோ வம்சத்திலே அவதரித்தவர் பாம்பாட்டி சித்தர். அதனால தான் அவர் சங்கரன்கோவில் வந்து அவர் பசு கூட்டங்களுடன் அந்த கோசாயி என்கின்ற வம்சத்தை சேர்ந்தவர் பாம்பாட்டி சித்தர். அவர் இமயமலை சாரலிலே வசித்து வந்தவர்கள். அந்த கோசாயி வம்சத்தில் வந்து அவதரித்த பாம்பாட்டி சித்தர் அந்த சங்கரங்கோயிலுக்கு வந்து இருந்து அங்கே அந்த கோமதி அம்பாளை தரிசித்து அந்த மதி நிரம்பி பற்ற அந்த கோமதியுடன், மதி நுட்பத்துடன் கூடிய கோமதியுடன் அந்த பசுமாட்டிற்கு தான் உணவை உட்கொண்டு மறுபடியும் அந்த உணவை எடுத்து வாயில் வைத்து அசை போட்டு அசை போட்டு அசை போட்டு மென்று அதன் பிறகு அது வந்து தீயவற்றை வெளியே கக்கிவிடும், நல்லவற்றை உள்ளே எடுத்துக்கொள்ளும். அந்த பசுவிற்குரிய மதி நுட்பத்தினால் அந்த எவ்வாறு அந்த பசு அந்த உணவை எடுத்து அசை போட்டு உண்ணுகிறதோ அதே போல் மதிநுட்பம் உள்ளவர்கள் அந்த சித்தர்கள் மதியினால் இந்த உலகத்தை ஆளக்கூடியவர்கள், மதியினால் மனதை ஆளக்கூடியவர்கள். மனம் அதுதான் இந்த புத்திக்கும் மதிக்கும் உள்ள வித்தியாசம். ஒருவன் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் அவன் புத்தியை கொண்டிருந்தாலும் நல்லது எது கெட்டது என்பதை பகுத்தாயக்கூடிய சக்தி இருந்தாலும் அவனுடைய மனம் சரியில்லை என்று சொன்னால் அவனுடைய புத்தி அந்த மனதிற்கு கட்டுப்படாது. எனவே மனம் ரொம்ப முக்கியம். அதனால தான் நல்ல மனதுடன் வாழ வேண்டும். நல்ல மனம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு நல்ல சிந்தனைகள் இருக்கும். நல்ல சிந்தனைகள் இருப்பவர்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றாது. எவருக்கு காம குரோத லோப மதம் ஆச்சரியங்கள் இருக்கிறதோ, எவருக்கு தீய எண்ணங்கள் இருக்கிறதோ அவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த நெகட்டிவான தாட்ஸ் என்பது இருந்து கொண்டே இருக்கும். மேலும் இதற்கு சித்தர்களுடைய சித்தியிலே முத்தேக சித்தி என்று ஒரு சித்தி இருக்கிறது. தேகத்தை மூன்று விதமான சித்தி நிலையிலே வைத்திருப்பார்கள். ஒன்று சொர்ண தேகம், இன்னொன்று பிரணவ தேகம், இன்னொன்று ஞான தேகம் என்று மூன்று தேகங்களை சித்தியின் மூலம் அடைவார்கள். இந்த பிரணவ தேகம் என்பது இறைநிலையை அடையக்கூடிய தேகத்தை, ஒரு இறைவனுக்கு எந்த தேகம் இருக்குமோ அந்த தேகத்தை, அந்த நிலையே இந்த தேகத்தை அடைய செய்வார்கள். அடுத்து ஸ்வர்ண தேகம், இந்த உடம்பை இந்த காயகல்பம் என்று சொல்வார்கள் இல்லையா, அதன் போல் சாகாவரம் என்று சொல்வார்கள் இல்லையா, அதே மாதிரி இந்த உடம்பை சொர்ணமயமாக மாற்றக்கூடிய சக்தியும் சித்தர்களுக்கு உண்டு. இதற்கு சொர்ண தேகம், அந்த சொர்ண தேகமாக மாறுவார்கள். இன்னொன்று ஞான தேகம். இந்த ஞான தேகத்தை அடைந்து விட்டால் அந்த ஞான தேகத்தை, அது திருமூலர் சொன்னார், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளற் பெருந்தகைக்கு வாய் கோபுர வாசலாம் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கமாம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே என்று சொன்னார். அதே மாதிரி அந்த உள்ளத்தையே பெரும் கோயிலாக கொண்டு அந்த ஊனுடம்பு, இது ஒரு ஊன், மாமிசமும் சதையும் எலும்பும் நரம் சேர்ந்த ஊனுடம்பை இதுதான் ஆலயம். அவ்வாறு ஆலயமாக கொண்டு யார் ஒருவர் கள்ள வாய் பேச்சு வாக்கு, அதான் மனம் வாக்கு காயம் என்று சொல்வார்கள். இந்த மூன்றையும் எவர் ஒருவர் சரியாக வைத்துக் கொள்கிறார்களோ, அதாவது சித்தர்கள் எதை மனதில் நினைக்கிறார்களோ அதைத்தான் பேசுவார்கள், எதை பேசுகிறார்களோ அதைத்தான் செய்வார்கள். அவருடைய மனமும் வாக்கும் செயலும் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். ஆனால் இன்றைய மனிதர்கள் மனதில் ஒன்றை நினைக்கிறார்கள், பேச்சிலே வேறொன்றை பேசுகிறார்கள், செயலிலே வேறொன்றை செய்கிறார்கள். எனவே மனதிற்கும் மனம் சொல்லுவதை அவனுடைய வாக்கு கேட்கவில்லை, வாக்கு செய்வதை சொல்லுவதை அவனுடைய செயல் புலன்கள் கேட்பதில்லை. எனவே இந்த வாக்காலும் மனதாலும் காயத்தாலும் செய்கின்ற பாவங்களே, அதனால் பிறக்கக்கூடிய மனதில் பிறக்கக்கூடிய எண்ணங்களே இந்த காமக்ரோத லோப மதமாச்சரியங்களை புலனடக்கமின்மையால் ஏற்படுத்தி அதுவே அந்த சிந்தனைக்குள் சென்று அந்த சிந்தனையை நிர்மூலமாக்கிறது. சித்தத்தை நிர்மூலமாக்குவதனால் அவர்களுக்கு இந்த துஷ்வப்பனங்கள் இந்த நெகட்டிவான சிந்தனைகளும் அவர்களுக்குள் ஏற்பட்டு அதுவே அவருடைய வாழ்க்கைக்கு, அவருடைய எண்ணமே அவருடைய வாழ்க்கைக்கு எதிரியாக நிற்கிறது. எனவேதான் இந்த எண்ணத்தை எவர் ஒருவர் தன்னுடைய எண்ணத்தை சரியாக வைத்துக் கொள்கிறார்களோ அந்த எண்ணமே அவருடைய வாழ்க்கையை வண்ணமாகவும் திண்ணமாகவும் வைத்துக் கொள்ளும். அந்த எண்ணம் எதிர்மறையாக இருந்தால், அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எதிர்மறையாக இருந்தால், அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் எவ்வளவு கற்றிருந்தாலும், எவ்வளவு படித்திருந்தாலும், எவ்வளவு பெரும் பதவிகள் இருந்தாலும் அவர்களுடைய அந்த எதிர்மறையான எண்ணங்கள் அவருடைய வாழ்க்கைக்கு கத்தி எனக்கே திரும்பக்கூடிய அபாயங்களும் இருக்கிறது என்கின்ற அடிப்படையிலே சித்தர்கள் இதற்குத்தான் நல்ல எண்ணம் என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்று ஒரு அற்புத வாக்கினை வழங்கியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய சிந்தனையை, எண்ணத்தை நன்கு எவர் வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு எதிர்மறையான எண்ணங்களும் சென்றுவிடும், அவர்களுக்கு கெட்ட சொப்பனங்களும் அவர்கள் அணுகாது. இதையும் மீறி ஒருவருக்கு சொப்பனங்கள் வருகிறது என்று சொன்னால் அவர்களுடைய அந்த ஒரு மனோநிலையில் சித்தத்தினுடைய தடுமாற்றத்தினால் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அவர்கள் சித்த புருஷர்களையும் மகான்களையும் தரிசித்து சதா சர்வகாலம் அந்த யோக நிலையிலே இருந்து இந்த சித்தர்கள் சொர்ண தேகத்தை, அந்த ஞான தேகத்தை, அந்த பிரம்ம தேகத்தை வைத்து கொண்ட மாதிரி குறைந்தபட்சம் சொர்ண தேகம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பிரம்ம தேகம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அந்த ஞான தேகத்தை வைத்து கொண்டால் அது அவர்களுக்கு இந்த எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து விடுவித்து வாழ்க்கையில் இந்த கெட்ட சொப்பனங்களிலிருந்து விடுவித்து நலமாகவும் நன்றாக தூக்கத்தையும் நன்றான வாழ்க்கையையும் அமைத்து வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.